புதுச்சேரியில் சாமி வேடமிட்டு பிச்சை எடுத்த பழங்குடியினர் கொலை செய்யப்பட்டதற்கு உரிய இழப்பீடு வழங்க கோரி விசிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் கடந்த வாரம் கோவில் திருவிழாவிற்கு வந்து சாமி வேடம் இட்டு யாசகம் எடுத்த பழங்குடியின முதியவரை இளைஞர் ஒருவர் அடித்து கொலை செய்தார். இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சாமி வேடமிட்டு பிச்சை எடுத்த சிதம்பரம் பழங்குடியினர் வெள்ளிமலையின் படுகொலைக்கு உரிய நீதி இழப்பீடு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், வெளி மாநிலத்தில் இருந்து புதுவைக்கு வரும் அனைவரின் உயிர் உடைமைகளுக்கு உரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry சுதேசி மில் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. puducherry விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தினர் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நீதி கோரி கோஷங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் பாவாணன் கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் இருளர் பாதுகாப்பு இயக்கம் பிரபா, கல்விமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற பேச்சு போட்டியில் 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களது தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். மறைந்த திமுக தலைவர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இளைஞரணி சார்பில் 100 இளம் பேச்சாளர்களை தேர்வு செய்யும் பேச்சு போட்டி ரோஸ்மா திருமண நடைபெற்றது. மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியை திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் தொடங்கி கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, சுயமரியாதைக்காரர் கலைஞர் உட்பட பல்வேறு தலைப்புகளில் பேசி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இந்த போட்டியில் தேர்வு செய்யப்படும் முதல் 3 மாணவர்கள் தமிழக அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாநில மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் குரூப் பி மற்றும் குரூப் சி பணியிடங்களுக்கு வயது தளர்வு நீட்டிக்க வலியுறுத்தி பட்டதாரி இளைஞர்கள் 100க்கும் மேற்பட்டோர் அமைதி பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் வேலையில்லா பட்டதாரி சங்கத்தின் சார்பில் இன்று அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. சுதேசி மில் அருகில் இருந்து சட்டசபை நோக்கி ஊர்வலம் புறப்பட்டது. ஊர்வலத்திற்கு சங்கத்தின் நிர்வாகிகள் பார்த்தசாரதி, தியாகராஜன் ஆகியோர் தலைமை வகித்தனர். ஊர்வலம் மறைமலை அடிகள் சாலை, அண்ணா சாலை, நேரு வீதி, மிஷின் வீதி வழியாக சட்டசபை நோக்கி வந்தது. ஆம்பூர் சாலை அருகே போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனை அடுத்து அங்கேயே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். புதுச்சேரியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வேலைவாய்ப்பில் பதிவு செய்து காத்திருக்கிறார்கள். கொரோனா காலத்தை கணக்கிட்டு பல மத்திய பணிகளுக்கு 3 ஆண்டுகள் தளர்வு அளிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல புதுச்சேரி அரசும் உதவியாளர்கள் பதவிக்கு அறிவிக்கப்பட்டுள்ள பணியிட தேர்வில் 3 ஆண்டுகள் தளர்வு அளிக்க வேண்டும் என்றும், அரசிதழில் பதிவு பெறாத பிசி பணியிடங்களுக்கு வயது தளர்வை நீட்டிக்க வேண்டும் என வலியுறுத்தி அமைதி பேரணி நடந்தது.
puducherry வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் வில்லியனூர் தொகுதியின் பொறுப்பாளர் அறிவிப்பு கூட்டம் நிறுவன தலைவர் செந்தில் கவுண்டர் தலைமையில் நடைபெற்றது. வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் நிறுவன தலைவர் செந்தில் தலைமையில் வில்லியனூர் தொகுதியில் புதிய பொறுப்பாளர் அறிவிப்பு கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து நிறுவன தலைவர் செந்தில் பேசுகையில், நமது சமுதாயம் முன்னேற அனைவரும் பாடுபட வேண்டும், தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபடக்கூடாது, நல்லதை மட்டுமே சிந்தித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றார். இதில் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் இந்த ஆண்டு மொத்தம் 168 பி ஃபார்ம் சீட்டுகள் அரசு ஒதுக்கீட்டு இடங்களாக சென்டாக் மூலம் நிரப்பப்பட உள்ளது. அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் இந்த ஆண்டு நிரப்பப்பட உள்ள பி ஃபார்ம் இடங்கள் பற்றிய விவரங்களை சென்டாக் வெளியிட்டுள்ளது. அரசு கல்லூரியை பொறுத்தவரை மதர் தெரேசா கல்லூரியில் மொத்தம் 59 இடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இவை puducherry மாணவர்களுக்கு 36, காரைக்கால் மாணவர்களுக்கு 9, ஏனாம் 1, மாகே 1 ஆகிய இடங்கள் என பிராந்திய ரீதியாக நிரப்பப்படும். இது தவிர புதுச்சேரிக்கான சுயநிதி இடங்கள் 3, பிற மாநில மாணவர்களுக்கான சுயநிதி இடங்கள் 7, NRI 1 என்று நிரப்பப்பட உள்ளது. தனியார் கல்லூரிகளை பொறுத்தவரை மணக்குள விநாயகர் கல்லூரிக்கு 30, வெங்கடேஸ்வரா கல்லூரிக்கு 50, ராக் என மொத்தம் 110 பி ஃபார்ம் சீட்டுகள் உள்ளன. இந்த 110 இடங்களுக்கு பொது பிரிவில் 55, OBC பிரிவில் 12, MBC பிரிவில் 20, SC பிரிவில் 18, மீனவர் பிரிவில் 2, முஸ்லிம் பிரிவில் 2, பிடியில் 1 என்ற இடஒதுக்கீடு அடிப்படையில் நிரப்பப்படும். உள் ஒதுக்கீடாக விடுதலை போராட்ட வீரர் பிரிவில் 4, மாற்றுத்திறனாளிகளுக்கு 6, முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு 3, விளையாட்டு வீரர் 1 என இடங்கள் அளிக்கப்பட்டுள்ளது. மதர் தெரேசா கல்லூரியில் ஒரு இடம் NRI ஒதுக்கப்பட்டுள்ளதால் அந்த ஒரு இடத்தினை தவிர்த்து மீதமுள்ள 58 சீட்டுகளும் தனியார் கல்லூரிகளில் 110 என மொத்தம் 168 பி ஃபார்ம் இடங்கள் இந்த ஆண்டு சென்டாக் மூலம் நிரப்பப்பட உள்ளது. போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததால் லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கத்தினர் 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையில் காரைக்காலை சேர்ந்த லாரி வெளி மாநிலங்களுக்கு சுமை ஏற்றி செல்ல பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த வாடகையை குறைத்து விட்டதாகவும், இதனிடையே வெளியூர்களில் இருந்து வாடகைக்கு எடுக்கும் லாரிகளுக்கு அதிக வாடகை கொடுப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனையடுத்து திருநள்ளாறு தனியார் சோப்பு தயாரிக்கும் தொழிற்சாலையை முற்றுகையிடப் போவதாக காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கம் தெரிவித்திருந்தது. இதற்கு காவல்துறை தரப்பில் அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து காரைக்கால் மாவட்ட லாரி உரிமையாளர்கள் மற்றும் புக்கிங் ஏஜென்ட்டுகள் சங்கத்தினர் தனியார் சோப்பு தொழிற்சாலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். லாரி வாடகையை 15% உயர்த்தி தர வேண்டும், அரசு நிர்ணயித்துள்ளது போல டன் கணக்கிற்கு ஏற்ப வாடகை தர வேண்டும், சுமை மற்றும் விவரத்தை சங்கத்திடம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும் உள்ளிட்ட 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நண்பர்கள் போல மெசேஜ் அனுப்பி பணம் பறிப்பது அதிகரித்துள்ளதால் உஷாராக இருக்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். வாட்ஸ்அப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் விதவிதமாக புகைப்படங்களை நாம் டிபி புகைப்படமாக வைத்துள்ளனர். உங்களின் இந்த டிபி புகைப்படத்தை டவுன்லோட் செய்து உங்களுக்கு தெரிந்தவர்களிடம் பணம் பறிப்பது சமீப காலமாக புதுச்சேரியில் அதிகரித்துள்ளது. குறிப்பாக உங்கள் டிபி படத்தை போட்டு நீங்களே உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புவது போல் நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், பிளீஸ் பணம் அனுப்பு நண்பா என்று குறுஞ்செய்தி அனுப்பி பணம் பறிப்பது அதிகரித்துள்ளதால் உஷாராக இருக்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். puducherry மாநிலத்தில் இன்று பள்ளிகள் இயங்கும் நிலையில் பள்ளிக்கு வந்திருந்த மாணவ மாணவிகள் கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை பள்ளிகளில் ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ராதை வேடமணிந்து விமர்சையாக கொண்டாடினர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள ஆண்டவர் ஆங்கில உயர்நிலை பள்ளியில் மாணவ மாணவிகள் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ராதை போன்ற வேடம் அணிந்து பள்ளிக்கு வந்திருந்த 10க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடும் விதத்தில் பக்தி பாடலுக்கு நடனமாடி ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த தினத்தை கொண்டாடினர். சின்னஞ்சிறு பிள்ளைகள் ஸ்ரீ கிருஷ்ணரின் வேடம் அணிந்து ஸ்ரீ கிருஷ்ணரை கண்முன் நிறுத்தினர். இதனை பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கண்டு மகிழ்ந்தனர். அபிஷேகப்பாக்கம் அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்ட பல்நோக்கு மேடையை சபாநாயகர் செல்வம் திறந்து வைத்தார். puducherry மணவெளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் பல்நோக்கு மேடை அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவரும் விருந்தினராக கலந்து கொண்டு இந்த பல்நோக்கு மேடையை திறந்து வைத்து பள்ளிக்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் துணை ஆய்வாளர் லிங்கசாமி, தலைமை ஆசிரியர் பழனி, ஆசிரியர்கள் மற்றும் தொகுதி முக்கிய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். puducherry கல்வித்துறையில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மாற்றுப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் குற்றம் சாட்டியுள்ளார். காரைக்கால் திருநள்ளாறு பகுதியில் பழுதடைந்த நிலையில் இயங்கி வரும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிய கட்டிடத்திற்கு மாற்றக் கோரி முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன் தலைமையில் இந்தியா கூட்டணி கட்சியினர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் கமலக்கண்ணன், திருநள்ளாறில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளி கட்டிடம் மிகவும் சேதமடைந்த நிலையில் இருப்பதாகவும் மழை காலங்களில் தண்ணீர் கசிவதால் மின்சார பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு உடனடியாக புதிய கட்டிடத்திற்கு பள்ளியை மாற்ற வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். puducherry கல்வித்துறையில் 100க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மாற்றுப் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதனால் புதுச்சேரியில் கல்வி தரம் குறைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாரத ரத்னா அன்னை தெரேசாவின் பிறந்த நாளை ஒட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது சிலைக்கு சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். பாரத ரத்னா அன்னை தெரேசாவின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், சாய்ஜே சரவணகுமார், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு மற்றும் அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் KSP Ramesh, Bhaskar என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு கிறிஸ்தவ அமைப்புகள் மற்றும் தன்னார்வலர்கள் அன்னை தெரேசா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.